வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான். நேற்று நான் சொல்லியிருந்தேன் ஸ்ரீரங்கம் போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு சமயபுரம் கிளம்பி வந்து இங்கே நைட் ஆல்ட் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு. நைட் ஆல்ட் ஆனோம் இல்லைங்களா? இன்றைக்கி காலையில் எப்பயும் போல் எழுந்தாச்சு. ரொம்ப ரொம்ப பரபரன்லாம் எழுந்துக்கலாங்க. அழகாக ரிலாக்ஸாக 6 மணிக்கு எழுந்தோம். ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லாருமே கிளம்பிட்டோம். அதாவது 7லேருந்து 7:15க்குள்ளவே எல்லாரும் கிளம்பிட்டோம். கிளம்பி சூப்பராக தயாராகியாச்சு. இப்போ நம்ம சாமி பார்க்க தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லாம் தயாராகி சாமிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். முக்கியமாக நாங்கள் சமயபுரம் வந்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு எக்ஸாம் 11th 12th 10thன்றதுனால வேண்டிக்கிறது தாங்க. 2 பேர் கையாலையுமே 2 தேங்காய் உடச்சி ரெட்டை மாலை செலுத்தி 2 பேர் கையாலும் புடவை வாங்கி சாத்துறதா வேண்டியிருந்தோம். சாமிக்கு தனித்தனியாக செய்கிறதா வேண்டியிருந்தோம். தேங்காய் மட்டும் ரெட்டை தேங்காய் ரெட்டை மாலை, புடவை மட்டும் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்து அம்மனுக்கு சாத்துறதா வேண்டியிருந்தோம். முக்கியமாக அந்த வேலைக்காக தான் நாங்கள் வந்தோம். சரி, அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட அண்ணனான ஸ்ரீரங்கநாதரை பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால தான் அவரை நேற்று போய் பார்த்தாச்சு. இவ்வளோ தொலைவு வந்த பிறகு நம்ம பக்கத்தில் இருக்க எல்லா சாமியும் பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது தானே, தனியாக இதுக்குன்னு வர போகிறோம் நம்ம சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு காலையில் கிளம்பி நாங்கள் எப்பயும் போல் ஃப்ரெஷ்ஷாகி சூப்பராக வந்தாச்சு. ஒரு மணி நேரத்துலேயே கிளம்பியாச்சுங்க. ரூம்லேருந்து 6 மணிக்கு எழுந்தோம். எழுந்து ஒரு மணி நேரத்தில் கிளம்பி கீழே வந்தாச்சு. கீழே வந்துட்டு டிஃபன்லாம் எதுவும் சாப்பிடல நாங்கள். வந்து காஃபியும் போண்டா வடைலாம் சுட்டு வச்சுருந்தாங்க. சரி, ஆளுக்கு ஒரு ஒரு போண்டா வடையும் ஒரு காஃபி குடிச்சிடலாம், பசி எடுக்கல காலையில் 7 மணிக்கெலாம், அதனால் சரி சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். அங்கே பக்கத்தில் வயசானவங்களும் காஃபிலாம் கேட்டாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை கண்டிப்பாக செய்யலாங்க. 10 ரூபா காஃபியில் ஒன்றும் நம்மளுக்கு குறைஞ்சிட போகிறது கிடையாது. அங்கே இருக்க ஒரு சில பாட்டிங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம். காஃபி வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் காஃபி வாங்கி குடிச்சிட்டு ஒரு ஒரு போண்டாவும் வடையும் சாப்பிட்டுட்டோம். அதுவே ஓகேவாயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண குளத்துல இருந்து தண்ணிலாம் எடுத்துகிட்டு போனாங்க. நல்லா மோளெல்லாம் அடித்து குடையெல்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு போனாங்க. அதுவும் பார்த்தோம் நாங்கள். அப்போ தான் அவங்க அபிஷேகத்துக்கு தயாராகிறாங்க. அப்போ நாங்கள் கரெக்டாக தான் கிளம்பியிருக்கோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாகவே கிளம்புனோம். அங்கேருந்து வந்துட்டு சரி சும்மா போகக்கூடாது, நல்லா கிளம்பி தலையெல்லாம் குளிச்சுட்டு கிளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கோம். சாமிக்கு கோயிலுக்கு போக சொல்ல பூ எல்லாம் போகக்கூடாது சொல்லிட்டு பூ வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். பூ பார்த்தீங்கன்னா ஒரு முழம் 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க முல்லைப்பூவே. மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் முல்லைப்பூ வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். கடையெல்லாம் போக சொல்ல பார்த்துக்கிட்டோம். எல்லா கடையும் பார்த்துட்டு வர சொல்ல பிரசாதம்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்றதுனால பார்த்துட்டோம். கோவிலில் ஒன்றும் பெருசாக ஜனம் எதுவும் இல்லைங்க. நான் போக சொல்லவே பார்த்தேன், அந்த இட்லி பூவில் மாலை சுற்றி வச்சுருந்தாங்க. இட்லி பூ வந்து நார்மலாகவே சாமிகளுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளுக்கு இங்கே கிடைக்கிது இல்லையா, வாங்கி நம்ம அர்ச்சனை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெட்டை மாலை ரெட்டை தேங்காய் இங்கேயே வாங்கியாச்சு. நல்லா தேங்காய் கூட கொஞ்சம் பெருசாக தாங்க பார்த்து வாங்கணும்.
இட்லி பூ மாலை அவ்வளோ அருமையாக இருந்தது. பார்க்கவே அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். அவங்க அழகாக அந்த பிளேட்லாம் வச்சு நம்மளுக்கு அழகாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. மாலை கூட வாங்கலாங்க. நம்மளுக்கு ரேட்டு ரோஜா பூ மாலையை விட இது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு 10 20 குறையுது, அவ்வளோதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அவங்களுக்கு உருவு போல் உருவு வாங்கி போகிறதா வேண்டியிருந்தேன். சரி அதை நம்ம இவ்வளோ தூரம் போயிட்டு அம்மாவுக்கு அதை போட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி, ஆக்சுவலாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்ப வேண்டது அது. நான் அது இப்போ தான் நம்ம போக முடியுதுன்றனால இப்போ போடலாம்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியாச்சு. அர்ச்சனை தட்டு ரெடி பண்ணியாச்சு. புடவையும் நாங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். செங்கல்பட்டுலேருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்ட போக சொல்ல தட்டில் வச்சு கொடுத்துறான்னு சொல்லிட்டு வெளியே வந்தாக்கா ரொம்ப பெருசாக ஒன்றும் ஜனம் இல்லைங்க. ஓகே தான். இன்னைக்கு முகூர்த்த நாளுன்றதுனால நிறைய பேர் கல்யாணம் பண்ணாங்க. அந்த ரஷ்ஷு தான் இருந்தது தவிர்த்து மற்றபடி லீவில் வர ரஷ்லாம் நிறைய அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் பண்ணாங்கங்க. கரும்பில் வந்து குழந்தைய வந்து தொட்டில் கட்டி எடுத்துகிட்டு போகிறது, இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அம்மா கிட்ட இந்த விசேஷம் வந்து ரொம்ப, இந்த வேண்டுதல் வந்து ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாதவங்க வந்து கரும்பில் தொட்டில் கட்டி பொம்மை போட்டு சுற்றி வந்தாங்கனாக்கா, எத்தனையோ முறை அது சொல்லுவாங்க, சுற்றி வந்தாங்கனாக்கா மறு வருஷம் குழந்தை நின்றுடும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி வேண்டிட்டு கிட்டத்தட்ட அவங்களுக்கு காட்டுவாங்க பாருங்க, 3-4 பேர் அதை செய்வாங்க. கரும்பில் தொட்டில் கட்டி அவங்க ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்டி சுற்றிட்டு போனவங்க எல்லாருமே இப்போ ஒரு 6 மாதம் 7 மாதம் குழந்தைய தூக்கிட்டு வந்து தொட்டில் கட்டி சுற்றுறாங்க. அதே மாதிரி கரும்பில் தொட்டில் கட்டி சுற்றி வந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குழந்தை வரம் வேணும்னா கண்டிப்பாக இந்த அம்மா கிட்ட வாங்க. இவங்களே ஒரு குழந்தை தான், கேட்ட உடனே அள்ளி கொடுத்துருவாங்கங்க. நான் வேணும் எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் வேண்டிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் போங்க. தொலைவில் இருக்கவங்களும் பால் மரம் போயிட்டு வாங்க. அதே போல் நான் போக சொல்ல சாமி உள்ளே தாங்க இருக்காங்க. வெளியே நிறைய மாற்றம்ங்க. ஸ்ரீரங்கம் எப்படி நிறைய மாறி இருக்கோ அதை விட டபுள் மடங்கு நல்லாவே மாறி இருக்குங்க. சமயபுரம் சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. நல்லா செம்ம பெயிண்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லாயிருக்கு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மனோட உருவங்களும் அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்கங்க. ரொம்ப கஷ்டம் எப்படி அந்த அளவுக்கு வரைஞ்சிருக்காங்க, எப்படி கழுத்துலாம் வலி எடுத்துருக்கோங்க. அந்த மாதிரி வரைஞ்சவங்க எல்லாருக்குமே செம்மையாக இருக்காங்க. துர்காதேவிலேருந்து காமாட்சி அம்மா, மீனாட்சி அம்மா எல்லாருமே, வாராகி அம்மா எல்லாருமே இருக்காங்கங்க. ஃபுல்லாகவே அம்மன் தாங்க. எல்லா சாமியும் பார்த்து வீடியோ எடுத்திருக்கேன். சரி போகிறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே எல்லா தெய்வங்களுக்குமே பெண் தெய்வம்னாலே நான் கண்டிப்பாக அவங்களுக்கு கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய கயிறு எல்லாமே வச்சு தாங்க அர்ச்சனை கொடுப்பேன். அது என்னோடய பழக்கம். அது அப்படி பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். அதனால் சரி வந்தாக்கா பெரிய கடைங்க, அங்கே இல்லாத ஐட்டமே இல்லைங்க. அதாவது ஃபேன்சி ஐட்டத்துலேருந்து டாய்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் இங்கே கூட்டிகிட்டே வர முடியாது. ஏன்னா அவ்வளோ பொம்மைங்க இருக்குங்க. குழந்தைங்க கண்டிப்பாக அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குன்ட்டு. அங்கே எல்லாமே இருக்குதுங்க. ஃபேன்சி ஐட்டம், டாய்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாமி படங்கள்லாம் எல்லா சாமி படங்களும் சூப்பராக வச்சுருக்காங்க. சரி இப்போதைக்கு நம்ம சாமிக்கு தேவையான அர்ச்சனைக்கு தேவையானது மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கிக்கலாம் சொல்லிட்டு வளையல், மஞ்சள், குங்குமம், கயிறு இதெல்லாம் மட்டும் வாங்கி தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். சாமி படம்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வர சொல்ல வாங்கிக்கிறோம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வயசானவர் தான் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வர சொல்ல உங்களுக்கு மேலவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், சாமி எல்லாமே உங்களுக்கு எடுத்துருக்கோம் அழகாக. உங்களுக்கு பார்க்க சொல்ல ரொம்ப பெருசாக தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் மொபைலில் தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள், முடிஞ்ச அளவு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்கப்ப கண்டிப்பாக வாங்க. இவங்க சமயபுரம் அம்மா உருவான கதையே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மக்களுக்காகவே உருவான ஒரே தெய்வம்னு பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தாங்க.
நம்ம வந்து நம்மளோட சுயநலத்துக்காகவும், நம்மளோட நம்ம ஃபேமிலிக்காகவும் தான் நம்ம வேண்டிப்போம். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்காக தான் விரதம் இருந்துப்போம் நம்ம. உண்மை தானே அது. உண்மையாகவே நம்ம மக்கள், நம்ம மனுஷன்லாம் என்ன பண்ணுவோம், நம்மளுக்காக தான் வேண்டிப்போம். ஆனால் தெய்வம் மனுஷனுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்க ஒரே கடவுள் பார்த்தீங்கன்னா அது சமயபுரம் அம்மா மட்டும்தாங்க. உண்மையை தாங்க சொல்கிறேன். பங்குனி லாஸ்ட்லேருந்து சித்திரை மாதம் லாஸ்ட் அந்த 28 நாள் வரைக்கும் அந்த அம்மா நம்மளுக்காக விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தை சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுற விதமாக ஸ்ரீரங்கத்துலேருந்து பூச்சொரிதல் ஒரு திருவிழா பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷம். அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர சொல்ல உம்முன்னு வருவாங்களாம். வந்துட்டு அவங்க அண்ணன் பின்னாடி சீர்வரிசை ஒரு கருவேப்பிலை கூட தவறாமல் அனுப்பி விடுவாராங்க. பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் அனுப்பி விடுவாராங்க. அதை அனுப்பிவிட்ட பிறகு தான் அவங்க முகத்தில் சிரிப்பே வருமா. அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க, நம்ம அண்ணன் வீட்டிலேருந்து இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாருக்குமே அதை சொல்லுவாங்க இல்லையா, எல்லா தெய்வங்களுக்குமே அதை சொல்லுவாங்க தான், உண்மைதான் அது. அது ரொம்ப பெரிய கதைங்க, சூப்பராக இருக்கும். நான் கண்டிப்பாக டைம் இருக்கப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு டைம் இருக்கப்போ கண்டிப்பாக ஒரு ஸ்டோரியாகவே நான் அதை போடுறேன். அப்புறம் எங்களுக்கு சரியாக வழி தெரியலங்க. கோவில் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் கேட்டு கேட்டு தான் வந்தோம். சரி ரஷ் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, ஃப்ரீ தரிசனத்துலேயே போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்து ஆல்ட் ஆகணுன்றதுக்காக 100 ரூபா டோக்கனில் போனோம். ஆனால் அதுக்கே நாங்கள் ஃப்ரீயாக போயிருக்கலாங்க. ஸ்ரீரங்கமே அங்கே காலியாக தான் இருந்தது. நாங்கள் எங்கே ஜனம் இருக்கோம்னு நினச்சி பயந்துக்கிட்டு நாங்கள் டோக்கனில் போயிட்டோம். இங்கே அந்த தப்பு பண்ணலங்க. நாங்கள் வழியெல்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஃப்ரீ தரிசனத்தில் தான் போனோம். போனால் ரொம்ப காலியாக இருந்ததுங்க, ஜனம்லாம் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி ஒரு 20 பேர்கிட்ட இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி ரஷ்லாம் ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ரஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் முகூர்த்த நாளுன்றதுனால நிறைய பேர் வந்து இன்றைக்கி கல்யாணம் பண்ணாங்கங்க. நிறைய கல்யாணம் பண்ண பேர்லாம் நாங்கள் பார்த்தோம். ஒரு சில வீடியோஸ் நாங்கள் எடுத்தே இருக்கோம், ஒரு சிலது எடுக்க முடியல. கோவில் உள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எடுக்க அலௌட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. குறிப்பிட்ட அளவு தான் ஃபோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து பேக்கில் வைங்கன்னு சொல்லிட்டாங்க. உள்ளெல்லாம் என்னால் சரியாக எடுக்க முடியல. நான் வெளியே இருக்க எல்லாமே உங்களுக்கு சூப்பராக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செம்மையாக இருக்குது கோயில். நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு பக்கம், தீ மிதிக்க ஒரு பக்கம், சூப்பராக இருக்குங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. நீங்கள் கிட்ட போய் பார்க்க சொல்ல தான் உங்களுக்கு தெரியுது. நான் வர சொல்ல ரொம்ப நார்மலாக தான் இருந்தது. இப்போ கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அது இல்லாமல் கோவிலுக்கு கும்பாபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப விமர்சையாக பண்ணி சூப்பராக இருக்குது. அப்புறம் திருப்பதியில் அங்கே மலையனூர்லாம் பார்த்துருக்கோம். நம்ம கூண்டு விடுவாங்க இல்லைங்களா, அதாவது ஜனம் நிறைய வர சொல்ல கூண்டெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. இங்கேயும் அதே போல் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நான் இதை இப்போ தான் இங்கே சமயபுரத்தில் பார்க்குறேன். நான் மலையனூரில் பார்த்துருக்கேன். திருப்பதியில் அது சொல்லவே வேணாங்க. எப்பயுமே திருப்பதியில் பெரிய பெரிய கூண்டில் போட்டு அடைப்பாங்க, அது நம்ம தெரியும் நம்மளுக்கு. அதே போல் மலையனூர்லேயும் இந்த அமாவாசை சமயத்தில் பண்ணுவாங்க. இப்போ சமயபுரத்தில் நான் பார்த்தேன், சின்ன சின்னதாக கூண்டு கட்டி வச்சிருக்காங்க. ஒரு 10 10 சேர் போட்டு கூண்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரஷ் இருக்கப்ப அந்த கூண்டில் அடைச்சி தான் விடுவாங்களாம். அந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் போனப்போ ரொம்ப பெருசாக ரஷ் இல்லை. நாங்கள் பயந்தோம் ஃபஸ்ட்டு, லீவு நாளாச்சே எப்படி ரஷ் இருக்கும்னு நினச்சி. கடைசியில் பார்த்தாக்கா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தான் ரொம்ப ரஷ் இருக்கும். மற்ற நாள்லாம் உங்களுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும், பயப்படாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. போனாக்கா ஒரு 20-30 பேர் தாங்க இருந்தாங்க. நாங்கள் சூப்பராகவே சாமி பார்த்தோம். அதை விட ஒரு லக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நிற்க வச்சு அழகாக எங்களுக்கு சாமியை காமிச்சாங்க. ஒரு சில கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புடவை சாமிக்கு சாத்த போகிறோம் அப்படின்னாக்கா வேண்டுதலுங்க செய்ய போகிறோன்னா 200 கொடுங்க, 300 கொடுங்க, 500 கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நான் எங்கள் அம்மா மலையனூர் அம்மாவுக்கு போய் சாத்த போனப்போ அது சாமி பண்ணுற தப்பு இல்லைங்க, அங்கே பண்ணுற மக்கள் பண்ணுற தப்பு தான். 200 ரூபா கொடுங்க, 300 ரூபா கொடுங்கன்னு சொல்லி காசு வாங்கி தான் புடவையே சாத்தினாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியலங்க.
அர்ச்சனைக்கு வந்து டோக்கன் ரூ. 5. அப்புறம் புடவைக்கு வந்து ரூ. 20 சொல்லிட்டு புடவையிலேயே உங்களுக்கு அந்த ரூ. 20 அப்படியே அடிச்சு குடுத்துடுறாங்க. 2 புடவைக்கு ரூ. 40 சொல்லி தனித்தனியா எனக்கு அடிச்சு குடுத்துட்டாங்க. அதுதாங்க அந்த ரூ. 20 மட்டும் தாங்க நான் குடுத்தது புடவை சாத்தத்துக்கு. அங்க சாமி கிட்ட இங்க பாருங்க தொட்டி தூக்கிட்டு போறாங்க. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். அந்த புடவைய எடுத்துட்டு நாங்க கியூல போய் நின்னுட்டோம். நாங்க ஃபர்ஸ்ட்டு போக சொல்ல அதான் ஒரு 15 பேர் கிட்ட இருந்தாங்க. அப்புறம் உள்ள போனோம்னா 20 பேர் கிட்ட இருந்தாங்க. இதுக்கு மேல எனக்கு எடுக்க அலவுட் இல்லன்றதுனால ஒரு சில தொலைவு வரைக்கும் தான் நான் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் மொபைல் உள்ள வச்சுட்டேன் நானு. ஆனா நாங்க சாமி கிட்ட போன பிறகு நல்லாவே காலியா இருந்தாங்க. ஏங்க பொறுமையா நிக்க வச்சு, சாமிய நல்லா பார்க்க வச்சு, நாங்க குடுத்த புடவைய வாங்கி அம்மா மேல போட்டாங்க. குழந்தைங்க குடுத்த புடவைய அம்மா மேல போட்டாங்க. நான் குடுத்த வளையல வாங்கி அந்த அம்மாவோட கத்தியில போட்டு விட்டாங்க. மாலைய போட்டு விட்டாங்க. அந்த மாலைய திருப்பி எங்களுக்கு குடுக்குறாங்க, இல்ல போட்டு விடுறாங்க. குழந்தைங்க பக்கத்துல இருந்தா போட்டு விடுறாங்க. அவ்வளோ பொறுமையா பண்ணாங்கங்க. அந்த டைம் ஃபுல்லாவே நாங்க வந்து சாமிய நின்னு பார்த்தோம். எங்க சாமிய பார்த்தீங்கன்னா, உள்ள உயிரோட ஒரு தெய்வம் உட்காண்ட்ருந்தா எப்படி இருப்பாங்க? அங்க அப்படி இருக்காங்கங்க. எல்லாமே மாறி இருந்தா கூட அம்மனோட கருவறை எப்பயுமே மாறாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்கங்க. அவங்க வந்து மூலிகையால ஆனவங்க தான். அது எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பா. அந்த அம்மா முழுக்க முழுக்க மூலிகையால ஆன சிலை தான் அந்த அம்மா. அதனால அவங்களுக்கு அபிஷேகமே கிடையாது. பூவால மட்டும் தான் அலங்காரம் பண்ணுவாங்க. இவ்வளோதான் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. சூப்பரா இருக்காங்கங்க. அதாவது நார்மலா எனக்கு கண்ணு பார்த்தீங்கன்னா, நார்மல் டிம்மான கண்ணு தாங்க உண்மையாவே சொல்லணும்னா. ஏன்னா வந்து கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கேன். நான் கண்ணாடி இல்லாமலே நம்ம கிளியரா பார்க்கலாம். அவ்ளோ கிட்ட காமிச்சாங்க. சாமி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்காங்கங்க. அப்படியே உயிரோட ஒரு அம்மா உள்ள உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? நம்மள பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும்? அப்படி இருக்காங்கங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்க சொல்ல ஒரு ஆனந்தம் தானே. சமயபுரம் அம்மா வேற, அங்காளம்மா வேற கிடையாதுங்க. எல்லாரும் ஒண்ணு தான். அவங்க பிறந்த இடம், வளர்ந்த இடம், அவங்க உருவான இடம்லாம் ஒரு ஒரு சன்னதியா உருவானது. அந்த 108 திவ்ய தேசத்துல சமயபுரம் அம்மாவும் ஒருத்தவங்க. ஒரே பார்வதி அம்மா தான் 108 திவ்ய தேசத்துல ஒரு ஒரு துண்டா விழுந்து உருவானாங்க. மலையனூரும் ஒரு இடம், சமயபுரம் ஒரு இடம். அந்த மாதிரி எல்லா கோவிலும் ஒரு பெரிய பாளையம், அது மாதிரி ஒரு ஒரு இடம் ஒரு ஒரு மாதிரி கதை சொல்லுவாங்க. எல்லாரும் ஒருத்தவங்க தான். அங்காளம்மா தான் சமயபுரத்து மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன் தான் அங்காளம்மன். எல்லாம் ஒரே தெய்வம் தான். அவங்களுக்கு வந்து உருவான கதைகள் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதால ஒரு ஒரு பேர் அவங்களுக்கு வந்திருக்கு. சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க YouTubeல கேட்டு பாருங்க. செம்மையா இருக்கும் கதை. நான் வந்து ஒரு சில புக்கில் பார்த்து படிச்சது தான். இப்போல்லாம் YouTubeல எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நிறைய கதைகள் எனக்கு தெரியும். அங்கங்கே சாமியெல்லாம் மூடி வச்சிருக்காங்க. அது வந்து உற்சவ சாமின்னு நினைக்கிறேங்க. அங்கங்கே மூடி வச்சிருக்காங்க. நாங்கள் சாமியெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு அழகாக பார்த்துட்டு கொடிமரத்துக்கிட்ட போய் விழுந்து கும்பிட்டுட்டு வெளியே வர சொல்ல இங்கே பாருங்க கல்யாணம். நிறைய கல்யாணம் பண்ணாங்க. நான் எல்லாத்தையும் எடுக்க முடியலங்க. ஏன்னா அங்கவங்க அவங்கவுங்க சொந்தக்காரெல்லாம் நிற்கிறாங்கன்னு எடுக்க முடியல. ஒரு சிலர் நேர்த்திக்கடன் பண்ணுறதுக்காக அக்னி சட்டி எடுத்தாங்க. நாக்களவு இதெல்லாம் போட்டுட்டும் போனாங்க. அதுவும் நாங்கள் பார்த்து முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து எல்லாமே சாமியெல்லாம் சூப்பராக பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, ரொம்பவே சந்தோஷம் தாங்க. நேற்று ஸ்ரீரங்கநாதரையும் சூப்பராக பார்த்துட்டோம். இன்றைக்கி சமயபுரம் அம்மாவை ரொம்ப ரொம்ப சூப்பராகவே பார்த்துட்டோம். ரொம்ப க்ளோஸில் வேறு பார்த்தோம். அது ரொம்ப சந்தோஷம். முடிச்சுட்டு சரி எல்லாருக்கும் பிரசாதம்லாம் வாங்கலாம், ஃபோட்டோஸ்லாம் சாமி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அந்த அம்மா ஃபோட்டோ நம்மளால் முடிஞ்சதை வாங்கிட்டு போய் நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் வாங்கினோம். வாங்கங்காட்டியும் பாப்பா வீடியோலாம் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த தாத்தா வந்து இங்கே தான் நான் வளையெல்லாம் வாங்கிட்டு போனோம். அந்த தாத்தா கேட்டார் எங்களை, என்னம்மா என்ன வேண்டுதல், ரெட்டு புடவைலாம் செலுத்துறீங்களே என்ன விஷயம்ன்ட்டு. அப்போ நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி பாப்பா 12th முடித்தா, பையன் 10th முடித்தான், மார்க் வந்தது, அதனால் நான் வேண்டுதல் வச்சுருந்தேன் அப்பா, இந்த மாதிரி அதை செய்யவா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூப்பிட்டு கேட்டார். என்ன பாப்பா பண்ணேன்னா பயாலஜி குரூப்பு இந்த மாதிரி இவ்வளோ மார்க்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் எவ்வளோ ஆசைப்பட்டீங்கன்னா 500 தாண்டினா போதும்னு நினச்சேன், ஆனால் அம்மா எனக்கு அதை விடவே அதிகமாகவே கொடுத்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் பையனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக படிப்பான், அவனுக்கு வந்து கையெழுத்து கொஞ்சம் சுமாராக தான்ப்பா இருக்கும், அதனால் அவனுக்கு நான் 450 இருந்தால் போதும்னு நினச்சேன், ஆனால் அவன் வேறு லெவலில் பண்ணி கொடுத்துட்டான் பையன், 2 பேரும் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னதுமே அவர் ஃபஸ்ட்டு என்னை கேட்ட வார்த்தையை பார்த்தீங்கன்னா, என்னோட பேத்திலாம் டியூஷன் போச்சுமா, ஆனால் இவ்வளோ மார்க் வரலன்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டார். எங்களையும் கேட்டார், உங்கள் பாப்பாலாம் வெளியே டியூஷன்லாம் போட்டிங்களா அப்படின்ட்டு. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என் பசங்களும் இல்லைங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லையே டியூஷன் போகாமல் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களே, உங்கள் அம்மா தெய்வத்தை ரொம்ப நம்புறாங்க போல், தெய்வம் தான் உங்களுக்கு துணையாக இருக்கணும், நீங்கள் நல்லா படிங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இப்போ கூப்பிட்டாரு, 2 பேரையும் கிட்ட கூப்பிட்டு நாங்கள் பாடம்லாம் செலக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். பையனை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பரவாயில்லையடா, ஆம்பளை பிள்ளைங்க அங்கங்கே சுமாராக தான் படிப்பாங்க, நீ சூப்பராக படிக்கிற, கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாராட்டிட்டு அவனை கிட்ட கூப்பிட்டு முருகரோட வேலை எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு குங்குமமெல்லாம் வச்சு அவனுக்கு மடித்து கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு சொன்னார், நீ ஆம்பளை பிள்ளை, நீ வேல் கையில் வச்சுக்கலாம், பொம்பளை பிள்ளை நீ வச்சுக்க முடியாதுடா, ஆனால் நான் உங்கள் தம்பிக்கிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம குலதெய்வம் வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நம்மளுக்கு வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அது எனக்கு ஒரு ஒரு சமயம் நடக்க சொல்ல தான் அது என்னன்னு சொல்கிறது, நம்ம அது நடக்க சொல்ல நம்மளுக்கு ஒரு மாதிரி புல்லரிக்கும்னு சொல்லுவாங்கல்லங்க, அது நம்ம அதை அனுபவிக்க சொல்ல மட்டும்தாங்க தெரியும். நான் வேல் வாங்கிறதுக்கு போவே இல்லைங்க. நான் போனது சமயபுரம் அம்மா ஃபோட்டோ வாங்கலான்னு தான் நான் போனேன், எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. ஆனால் அங்கே அந்த அப்பா கூப்பிட்டு அந்த வேல் எங்களுக்கு பேப்பரில் மடித்து பையனையும் பொண்ணையும் பாராட்டி கொடுத்தாரு. எங்களுக்கு அந்த சமயம் ஒன்றுமே புரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு மெய் சிலிர்க்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்க சொல்ல நம்மளுக்கு அவருக்கு அவசியமே இல்லையேங்க, அதை கொடுக்கணும் கூப்பிடணும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாராட்டி கொடுத்தப்ப எங்களுக்கு ரொம்ப, எனக்கு அவர் கொடுத்ததை விட வேல் நம்மளை தேடி வருது பார்த்தீங்களா, எப்படி அது முருகரே வந்து கொடுக்குற மாதிரி தானே, நான் உனக்கு துணையாக இருக்கேன், உன் கூடவே இருப்பேன் அப்படின்ட்டு. எங்களுக்கு முருகர் தாங்க குலதெய்வம், திருப்போரூர் முருகர் தான் எங்களுக்கு குலதெய்வம். நான் ரொம்ப பயங்கரமாக எதுனாலும் அங்கே போய் நின்றுடுவேன், நான் அவர்கிட்ட நின்றுடுவேன். அது இஷ்ட தெய்வம் அங்காளம்மா தாங்க. எந்த கஷ்டம் நஷ்டம் எதுனாலும் அங்கே போய் தான் நிற்பேன். அது அவங்க 2 பேரும் எனக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு முக்கியமான ஒருத்தவங்க என்னோட குடும்பத்தில் அவங்க ரொம்ப எனக்கு முக்கியன்ற மாதிரி 2 பேருமே எதனாலும் அங்கே தான் வைப்பேன். அதே போல் இந்த வேலெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லவே வெளியவே நாங்கள் ரூம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா டிஃபன் கடை. ரொம்ப சின்ன கடை தான், ஆனால் டிஃபன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 4 பரோட்டா, கல் தோசை, நைஸ் தோசை, 4 இட்லி, அது இல்லாமல் வடை, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுமே அவ்வளோ சாப்பிட்டுமே வெறும் 120 ரூபா தான் ஆச்சு. நம்ம சின்ன கடை தான் சொல்லிட்டு போகாமல் யோசிக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக போய் சாப்பிடலாம். சுத்தமாக செய்கிறாங்க, அன்னன்னைக்கு க்ளீனாக செய்கிறாங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது, நீட்டாக இருக்குது, சுட சுட கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
நேற்று நான் டீ கடை கூட நேம் எனக்கு சரியாக நான் கவனிக்கல. நான் உங்களுக்கு இப்போ திரும்பவும் காமிச்சிருப்பேன் பாருங்களேன். கண்ணாத்தாள்னு நினைக்கிறேன். அந்த டீ கடையில் கூட பார்த்தீங்கன்னா போண்டா வடைலாம் சூப்பராக சுட சுட கொடுக்குறாங்க. டிஃபன் சென்டர் நேம் காட்டுறேன் பாருங்கள். அந்த வசந்தம் லாட்ஜுக்கு சைடில் மெயின் ரோடு வரும், பஸ் ஸ்டாண்டு. அங்கேயும் இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கண்ணாத்தாள் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு டிஃபன் கடை இருக்குது. டிஃபன் தாராளமாக நீங்கள் அந்த காசு கொடுத்து சாப்பிடலாம். ப்ரொமோஷன் கிடையாதுங்க கண்டிப்பாக. இது நாங்கள் போனோம், நாங்கள் போனப்போ இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், இங்கெல்லாம் இருந்தோம். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு யூஸ் ஆகும், அதுக்காக தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப கம்மியான விலையில நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வரலாம். நாங்கள் போன வரைக்குமே பார்த்திங்கன்னா நார்மலான சின்ன சின்ன ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி மதியம் கிளம்ப சொல்ல மட்டும்தான் நாங்கள் திருச்சியிலேருந்து கிளம்பி வந்தோம் இல்லைங்களா. ஒரே ஒரு அம்மாவை பார்த்துட்டு வந்தோம், ஒரே ஒரு வெக்காளி அம்மாவை பார்த்துட்டு வர சொல்லி தான். அங்கே எதுவும் லோக்கல் சின்ன கடை இல்லாததுனால கொஞ்சம் வேறு வழி இல்லாததால பெரிய கடைக்கு போகணும். சின்ன கடையில் போய் சாப்பிட்டாலும் சாப்பாடு சாப்பாடு தான், பெரிய கடையில் சாப்பிட்டாலும் சாப்பாடு சாப்பாடு தான். சின்ன கடையிலையும் நம்மளுக்கு சூப்பராக சுத்தபத்தமாக தாங்க செஞ்சு கொடுக்குறாங்க. பைசாவும் நம்மளுக்கு குறைஞ்சி நல்லாவே தாராளமாக வயிறு நிறைய சாப்பிட்டு வர மாதிரி இருக்குது. நாங்கள் நம்மளா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அந்த ஹோட்டல் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சமயபுரம் போனீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும் கண்டிப்பாக நாளைக்கு. இதுக்கு மேலே என்னால் வீடியோ ஜாயின் பண்ண முடியல, ரொம்ப லென்த்தாக போச்சு. ஏன்னா நாங்கள் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் போனோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெக்காளி அம்மாவையும் போய் பார்த்துட்டு வந்தோம். நாளைக்கு அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அங்கேருந்து நாங்கள் ரேப்பிடோ ஆட்டோ புக் பண்ணிவிட்டு திருச்சிக்கு கிளம்பிட்டோங்க. கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.